அப்புறம் என்ன சில டாக்டர்கிட்ட ரொம்ப ஆசையாக போவாங்க, ஏதாவது ஆறுதலாக சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி. அவர் அப்படியே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுப்பார். நானும் ஒரு 5 தடவை தற்கொலை முயற்சிக்கு ட்ரை பண்ணியிருக்கேன் டாக்டர். முத தடவை என்கிட்ட வந்திருக்கலாம்ல, என்ன சோழியை முடிக்கிறதுக்கு எதுக்கு இந்த 4-5 தடவை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முதல் தடவை வந்து நான் முடிச்சு விட்டுருப்பில்ல கதையை அப்படின்னு பயந்துருவார். அடுத்து நீ நம்ம நடக்க போகிறது சம்பவத்தை யோசிக்க வேணாமுங்க அப்படின்னு. இதுவும் நடக்கும். இன்னும் விதவிதமான ஆட்கள், நம்ம குழந்தையில தானே பேசுவோம். குழந்தைகிட்ட இன்னைக்கு ரொம்ப அறிவு, நம்மளுக்கெல்லாம் 5 அறிவு 6 அறிவுன்றோம், அவங்களுக்கு மூளை முட்டிக்கிட்டு இருக்கு. சொன்ன இப்போ எந்திரிச்சு டேபிள்லேருந்து எந்திரிச்சு போய் டிவி ஆஃப் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டு சின்ன பொண்ணை சொல்றாரு, பாப்பா டிவி ஆஃப் பண்ணு பார்ப்போம், ஆஃப் பண்ணா எப்படி பார்க்கறது அந்த பிள்ளை, ஏன்னா மொத்தமாக போயிரும்ல அப்படின்னு. மறுநாள் கேட்டிருக்கு அந்த பொண்ணு, அங்கிள் படத்துக்கு கூட்டு போங்க, டைம் இல்லம்மா, முடிஞ்சா போவோம், முடிஞ்ச முன்னாடி போய் என்னத்தர பார்க்குற மூதேவி அப்படின்னு இருக்கு. ஏன்னா முடிஞ்சா போ, அந்த அர்த்தத்தெல்லாம் நல்ல கிராமரா படிச்சிருக்கு. நம்ம பேச சாதாரண பேசுகிற அந்த காலத்துல மாதிரி ஒன்றும் எடுக்காம போயிடும். அப்புறம் பால் பரீட்சைக்கு போறான்னு சொல்லி பால் வச்சுட்டு போயிருக்காங்க அம்மா. பூனை வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏ மடப்பில பூனை பாலை குடிக்க பார்த்துக்கிட்டே இருக்க, இந்த பூனையும் பாலை குடிக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த பழமொழியை நம்ம நிறைய நாள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவன் தான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கான். ஏன்னா அப்பாக்கள் பெருமையா பேசுற பார்த்தீங்களா, என் மையன் எவ்வளவு ஸ்பீடா சைக்கிள் ஓட்டினாலும் எதுலையும் மோத மாட்டானே. ஏன் ஸ்டாண்டை போட்டு தானே ஓட்டுவான், அது ஒரு பெருமையா? நம்ம என்னமோ சொல்ல போறான்னு சொல்லி ஆவலா கட்டுருக்காங்க. நீங்க நம்ம பாருங்களேன், மக்கள் இப்ப புதுசா பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளது, உலராத பெயிண்ட் தொடாதீர்கள் அப்படின்னா தொட்டு பார்ப்பாங்க. ஆமா, அதே இது 2000 வாட்ஸ் கரண்ட் செல்கிறது, தொடாதீர்கள் உயிர் போயிடும் அப்படின்னா தொட மாட்டான். அதுல மட்டும் கவனமா இருப்பாங்க. ஏன்னா தெரியும் டப்புன்னு போயிடும் சொல்லி செக் பண்ணி பார்க்கறதுலே வில்லங்கமா ஆரம்பிக்கிறது.